ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை உருவாக்கிய டாக்டர் ஜி, பரம பூஜ்ய டாக்டர் ஜி, அவருடைய கொள்கை என்ன? இந்து சமுதாயத்தை இனி வரும் காலங்களில் தீய பார்வையோடு இந்த உலகத்தில் எவனும் பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை ஆரம்பித்தேன்னு சொல்றாங்க. தீய கண்ணோடு இந்து சமுதாயத்தை உலகத்தின் எந்த சக்தியும் பார்க்கக்கூடாது. ஏன்? உலகத்தில் அவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு தேசம் இந்து தேசம். உலகத்தினுடைய ஒவ்வொரு போக்கிரியும் அயோக்கியனும் திருடனும் இந்த நாட்டு மேல படையெடுத்து வந்திருக்கான். இந்த நாட்டை கொள்ளையடிச்சிருக்கான். இந்த நாட்டினுடைய ஆலயங்களை அழித்திருக்கிறான். ஹிந்து சென்டிமெண்ட்ஸ், ஹிந்து உணர்வுகளை புண்படுத்தி இருக்கிறான். நமது பெண்களை மானபங்கப்படுத்தி இருக்கிறான். அவ்வளவு படையெடுப்பு ஆயிரக்கணக்கான வருடங்களாக. இந்த மண்ணையும் இந்த பெண்ணையும் இந்த பண்பாட்டையும் காப்பாற்றுவதற்காகவே லட்சக்கணக்கில் உயிர் துறந்த ஒரு தேசம் இந்துக்களின் தேசம். இது மாதிரி ஒரு போராடிய சமுதாயத்தை உலக வரலாற்றில் பார்க்க முடியாது. ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம் என்று வரலாற்று புத்தகத்தில் சொல்கிறாங்க. மடையன் வரலாறு எழுதுறவன். ஆயிரம் ஆண்டுகள் இந்துக்கள் அடிமைப்பட்டு இல்லைங்க, ஆயிரம் ஆண்டுகள் போராடி கொண்டிருந்த சமுதாயம் இந்த சமுதாயம். நாம் போராடினோம் என்பதா உண்மையை தவிர அடிமைப்பட்டிருந்தோம் என்று சொல்லக்கூடாது. ஆங்கில ஆட்சியில் கூட நாம் என்றும் அடிமைப்பட்டு கிடந்ததில்லை. முஸ்லிம்களுக்கு தெரியும், மெக்காக்கு போறது புனிதமான கடமை. இந்த தேசத்தை ஆண்ட எந்த முகலாய மன்னனும் மெக்காக்கு போனதில்லை. பாபர்ல இருந்து அவுரங்கசீப்ல இருந்து ஷாஜகான் வரைக்கும் யாரும் போனதில்லை. ஏன் போனதில்லை? அவங்களுக்கு அது ஒரு புனிதமான கடமையாச்சே. அப்ப இந்த முகலாய மன்னர்கள் போகணுமே, போக முடியாது. போனா ஒரு ராணா சங்கா, ஒரு ராணா பிரதாப், ஒரு சத்ரபதி சிவாஜி உன் கண்ணுல விரலை விட்டு ஆட்டி தொலைச்சு கட்டியிருப்பான். அதனால வச்சோம். அந்த அளவு வீரம் செறிந்த போராட்டம். அந்த வீரம் செறிந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் நானூறு ஆண்டுகளாக நமது கனவு லட்சியமாக இருந்த அயோத்தியின் ராம ஜென்ம பூமி ஆலயம், அது வெறும் கோவில் இல்லை, அது வெறும் கோவில் இல்லை. நானூறு ஆண்டு காலமாக கட்ட நினைக்கப்பட்டிருந்த கோவில் இல்லை. நானூறு ஆண்டு கால இந்துக்களின் குமுறல் அது. கோவில் நினைச்சாங்க, குமுறல். அது இந்துக்களின் ஆலயமா இல்ல வேற்று மதத்தின் ஆலயமா என்பதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது இல்ல டிஸ்பியூட். அது மதம் சம்பந்தப்பட்ட டிஸ்பியூட்டே கிடையாதுங்க. அயோத்தியில ராமர் ஆலயத்துல என்ன கேள்வி? இந்த தேசத்தின் கதாநாயகன் ராமனா பாபரா என்பதான கேள்வி. ராமர் இந்த தேசத்தின் கதாநாயகனா, லட்சிய புருஷனா இல்ல பாபரா? இதுதான் கேள்வி. பாபர் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வந்தவன், இந்த மண்ணுக்கு சொந்தவன் ராமன் தான் என்பதை நீதிமன்ற தீர்ப்பை பெற்று நாம் அங்கே நிரூபித்திருக்கிறோம் என்பதுதான் நமக்கு வெற்றி, இந்துக்களின் வெற்றி. இது நானூறு ஆண்டு காலம் போராடினோம். இப்போ நடப்பதெல்லாம் நல்லதுக்கு என்கிற நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் நாம் உலகுக்கு எடுத்து சொல்லணும். இனிமேல் இந்தியாவை எந்த தீய நோக்கத்தோடும் இந்துக்களை, இந்து சமுதாயத்தை, இந்து உணர்வுகளை புண்படுத்துவதற்கு எந்த அரசியல் கட்சியும் யார் வேணாலும் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு போக முடியுமா? சனாதனம்ன்ற வார்த்தையை உச்சரிக்க கூட தெரியாத ஒருத்தன் சனாதனத்தை ஒழிப்போம், என்ன பேச்சு? அவுரங்கசீப்பால முடியாத ஒண்ணு, அலாவுதீன் கில்ஜியால முடியாத விஷயம், மாலிகாபூர் மதுரைக்கு வரைக்கும் வந்தானே மாலிகாபூர்னால முடியாத விஷயம், பிரிட்டிஷ்காரனால முடியாத விஷயம், கோவாவில் அக்விசிஷன் இன்குசிஷன் பீரியட்ல கோவாவை அழித்து ஒழித்தார்களே போர்ச்சுகீசியர்கள், அவர்களால முடியாத விஷயம், உன் தாத்தா கலைஞரால முடியாத விஷயம், இன்னொரு தாத்தா ஈவேராவால முடியாத விஷயம், ஒரு சுண்டக்காயால முடியும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நம்ப மாட்டோம். உன்னால முடியாது. ஆனாலும் நீ ஏன் பிதற்றுகிறாய் என்றால் நீ வாக்கு வங்கி அரசியல் செய்கிறாய். இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்தால் தனக்கு ஆபத்து என்று புரிந்து கொண்டு இந்துக்களை வாக்கு வங்கி அரசியல் செய்து சிறுபான்மையினர் வாக்கு வங்கி உருவாக்கி இந்த நாட்டில் ஒரு பெரிய பிளவை உருவாக்குறீங்க. நாங்கள் சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிற கட்சி இல்ல பாரதிய ஜனதா கட்சி. எல்லா மதங்களுக்கும் ஒரு மனிதனாக மத சம்பிரதாயப்படி சம உரிமை உண்டு என்று நம்புகிறோம். உங்களை மாதிரி மதத்தின் அடிப்படையில் வாக்கு வங்கி அரசியல் நாங்கள் நடத்தவில்லை. பிஜேபி சிறுபான்மையின் முன்னால பூச்சாண்டியாக காண்பித்து காண்பித்தே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து கேவலமான அரசியல் செய்கிற கட்சி இல்ல பிஜேபி. ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்துக்களை அவமதித்தால், இந்து மத உணர்வுகளை புண்படுத்தினால் ஒவ்வொரு கடைசி இந்து இருக்கும் வரை நாங்கள் போராடுவோம், உங்கள் ஆட்சியை அகற்றுவோம், தமிழகத்தை விட்டு தூக்கி எறிவோம் என்பதை இந்த திருப்பூர் மேடையின் மூலமாக நாம் அவர்கள் அறிவிக்கத்தான் வேண்டும். இந்த பலம் நமக்கு எங்கிருந்து வரும்? இத்தனை லட்சம் விநாயகர் மூலமாக நமக்கு வரும், இந்த வழிபாட்டின் மூலமாக வரும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஈவேரா, இவன் பகுத்தறிவு மண்ணுங்கிறான், தமிழ்நாடு பகுத்தறிவு மண்ணு, ஈவேரா மண்ணுங்கிறான். ஈவேராவே மண்ணு தாண்டான்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், இவன் ஈவேரா மண்ணு. ஒரே ஒரு விநாயகர் சிலையை உடைச்சாரு. அப்ப கருணாநிதி தான் ஆட்சியில் இருந்தார். ஒரு விநாயகர் சிலையை உடைச்சாரு ஈவேரா. என்னாச்சு? இந்துக்கள் அமைதியா இருந்தாங்க. ஆனா இந்து முன்னணி அமைதியா இல்ல, தெரிஞ்சுக்கங்க. இந்துக்கள் அமைதியா இருக்கலாம், இந்து முன்னணி அமைதியாக இருக்காது. அடுத்த பத்தாண்டுகளில் தமிழகம் முழுக்க விநாயகர் ஊர்வலத்தையும் விநாயகர் வழிபாட்டையும் மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றி ஒரு விநாயகரை உடைத்த அந்த ஈவேராவுக்கு சவால் விட்டு இன்னைக்கு ஒரு லட்சம் விநாயகர் தமிழ்நாடு முழுக்க போ கொடு போலீஸ் பாதுகாப்பு, ஒரு வாரத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடு, ஒரு வாரம் பூரா ஊர்வலம் நடக்க வை, ஒரு வாரம் பூரா வழிபாட்டை வேடிக்கை பாரு, ஒரு வாரம் பூரா தமிழ்நாடு முழுக்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் பிள்ளையார் தான். ஒரு வாரத்துக்கு அவர் தான், அவர் தான் அசைக்க முடியாது அவர்.
என்னாச்சு? ஒரு பிள்ளையார உடைச்ச ஒரு லட்சம் விநாயகர் வந்து பழி வாங்குறாரா இல்லையா? நீ ஒரு தடவை சனாதனத்தை ஒழிப்போம்னு வாயில பேசிவிட்ட, இன்னும் ஒரு லட்சம் தடவை நீ மன்னிப்பு கேட்டாலும் இந்த விநாயகர் விட மாட்டார், தெரிஞ்சுக்கணும். லேஸ் இல்லைங்க இது. ஜெயிலர்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, ரஜினிகாந்த் படம். அதுல ஒரு சினிமா பாட்டு வருது. நீங்க இந்த காவாலா காவாலா தான் நமக்கு தெரியும். செகண்ட் ஹாஃப்ல இன்னொரு சினிமா வரும், பாட்டு வரும். களவாணி கண்ணையா கரண்ட்ல கைய வச்சுவிட்ட, அது தொட்டா உடனே தூக்காமத்தான் விடுமா உன்னைய அப்படின்னு வரும். எனக்கு கூட இந்த அமித்ஷா வரும்போது மதுரை சென்னை ஏர்போர்ட்ல கரண்ட்ல கைய வச்சான்ல ஒரு, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. கரண்ட்ல கைய வச்சு விட்ட, அது தொட்டா உடனே தூக்காமத்தான் விடுமா உன்னையன்னு அந்த மாதிரி பாட்டு பாடின மாதிரி சனாதனத்துல நீ கைய வச்சு விட்ட தம்பி, இது மின்சாரம் மாதிரி, இது விடாது. இதற்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். நீ சனாதனம்னா என்னன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிற. பல இந்துக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இருந்து சனாதனம்னா என்னன்னு புரியாத ஒரு கூட்டம் இருக்கிறதுனால நீ தப்பிச்ச. சனாதனம்னா என்ன? கோடிக்கணக்கான வீடுகள்ல என் குலதெய்வம் இதுதான் என்று கும்பிடுகிறோமே, குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு தான் வேறு வேலை செய்கிறோமே, வீட்டுல எந்த மங்கள காரியம் நடந்தாலும் குலதெய்வத்துக்கு பத்து ரூபாய் அது மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுட்டு தான் வேற வேலை செய்யறான் தமிழ. இந்த குலதெய்வ வழிபாடுதான் சனாதனம் என்பதை இந்த கூட்டம் தெரிந்து கொண்டு பேச வேணும், வெளியிலே சொல்ல வேணும். அதை ஒழிக்கிறதா சனாதன ஒழிப்புன்னு பேசுறான். உதயநிதி பேசுறதுக்கு வீரமணி நோட்ஸ் போடுறாரு, டெக்ஸ்ட் போடுறாரு. சனாதனம்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாதுங்கிறதுனால அதே கூட்டத்துல ஐயா வீரமணி பேசுறாரு, சனாதன ஒழிப்புன்னா வேற ஒண்ணும் இல்லை, இது இந்து மத ஒழிப்பு தான் அப்படின்னு தெளிவா சொல்லிவிட்டார். பழனிக்கு பாத யாத்திரை போறோமே, விரதம் இருந்து காவடி யாத்திரை போறோமே, அதுதான் சனாதனம். ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை அணிந்து மண்டல பூஜை செஞ்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போகிறோமே, அதுதான் சனாதனம். எங்க வீட்டுல எங்க அக்காவும் என் தாயும் என் மனைவியும் என் தங்கையும் புனிதமாக தாலி அணிஞ்சிருக்கிறாங்களே, அது சனாதனம். தாலி அணிந்திருப்பது சனாதனம். சபரிமலைக்கு போறது சனாதனம். குலதெய்வத்தை கும்பிடுறது சனாதனம். எங்க அப்பனை ஆத்தாளை நான் தெய்வமா நினைச்சிரனே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அது சனாதனம். அப்பாவை அம்மாவை தெய்வமா நினைச்சு பாருன்னு சொன்னாங்களே நம்ம முன்னோர்கள், அது சனாதன கருத்து. எது சனாதனம் என்பதை பற்றி எதுவும் தெரியாத ஒரு பித்துப்புலி பேசுகிறது. தமிழ்நாட்டுல சாராயத்தை ஒழிக்க துப்புள்ள இவன் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு பேசுறான்னு சொன்னா ஒழிச்சு பாரு, சாராயத்தை ஒழிச்சு பாரு. தமிழ்நாட்டுல லஞ்ச ஊழலை ஒழித்து பாருன்னு ஒரு போராட்டம் நடத்தி திமுக ஒரு மாநாடு போடுது, லஞ்ச ஊழல் ஒழிப்பு மாநாடு. உன்னை தான் ஒழிக்கணும், திமுக தான் ஒழிக்கணும். லஞ்ச ஊழல் ஒழிக்கணும்னா இப்ப திமுக தான் லஞ்ச ஊழல். தமிழ்நாட்டில் வாரிசு அரசியலை ஒழிப்போம், திமுக மாநாடு நடத்துமா? குடும்ப ஆட்சியை ஒழிப்போம், திமுகவால பேச முடியுமா? சாராயத்தை ஒழிப்போம், பேச முடியுமா?
எப்பொழுதுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபீசர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பிரிவு உபச்சார விழான்னு ஒரு விழா வைப்பாங்க. நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் ரிட்டையர் ஆக போறார். அதனால் அவரே பிரிவு உபச்சார விழாவாக இன்னைக்கு ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிருக்கார். அவரே ஒரு பார்ட்டி அடிச்சுட்டு போயிருக்கிறார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல ரிட்டையர்மெண்ட் அவர். எனக்கு எப்படி எல்லாருமே ரிட்டையர் ஆவாங்களோ அதே போல குடும்பத்தோடு ஜெர்மனிக்கு ஒரு பக்கம், லண்டனுக்கு ஒரு பக்கம். இதை போலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி யாராவது எடுத்து படிச்சீங்கன்னா நேரம் இருக்கு, உங்களுடைய கடுமையான பணிக்கிடையில நேரம் இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி படிச்சு பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு ஆண்டு இந்து கோயிலை புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி. இன்னைக்கு நான்கு ஆண்டுகள்ல நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்க வேண்டும். ஆனா மொத்தமா தமிழக அரசினுடைய நான்காண்டு பட்ஜெட்டை கூட்டி பார்த்தீங்கன்னா கோவில் புனரமைப்புக்காக மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செலவு செய்திருப்பது நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய். நான்கு ஆண்டுகள்ல நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்க வேண்டும், நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய். இப்படிதாங்க அவங்க கணக்கு இருக்கும், இப்படிதான் அவங்க கணக்கே இருக்கும். கும்பாபிஷேகம் யாரோ நடத்துவாங்க, யாரோ கோயிலுக்கு வெள்ளை அடிப்பாங்க, பாலால யாரோ பண்ணுவாங்க, யாரோ ஐயரு சாமி வந்து யாரோ பூஜை பண்ணுவாங்க. ஆனா கடைசி நேரத்துல தான் நம்முடைய அமைச்சர், அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், இந்த அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவங்க கடைசியா வந்து அந்த போட்டோக்கு நிப்பார். அவரே கருங்கல் எடுத்து கட்டி, அவரே வெள்ளை அடிச்சு, அவரே பூசி, அவரே எல்லாம் செஞ்ச மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆயிராவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ண பாருங்க, ஆயிராவது. இதை யாரும் நம்ப போவது கிடையாது. அது இவங்க ஆட்சி இப்படிதாங்க இருக்கு. ஒரு சாட்சி, ஒரு சின்ன கிரும்பை எதையுமே கில்லாம கடைசியா வந்து போட்டோவுக்கு நிற்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய நான்காண்டு கால சாதனையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மேடையில திராவிட கழகத்தினுடைய தலைவர்களா இருக்கிறாங்க. திகாக்காரங்க என்னமோ பேசுறாங்க, விடுங்க, அது காலங்காலமா பேசிட்டு இருக்கிறாங்க, யாரும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு திகாவை பொறுத்தவரை மேடையில் இருக்கிற நாலு பேர் மட்டும்தான் அந்த கட்சியிலேயே இருக்கிறாங்க, வேற யாரும் கிடையாது. அந்த நாலு பேர் போனதுக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. அவர்களோடு திமுக காரங்க மேடையில் ஏறுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஏறுறாரு, நாங்க சனாதன தர்மத்தை வேறறுப்போம். அது உச்சநீதிமன்றம் வரை வழக்காகுது. உச்சநீதிமன்றத்தில் சொல்றாங்க, இல்ல சனாதன தர்மம் வேறு, இந்து தர்மம் வேறு. அதே மேடையில உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்பு வீரமணி பேசுறார். அவரு சொல்றாரு சனாதன தர்மம் ஒன்றுதான், இந்து தர்மம் ஒன்றுதான். அதை அவர் கேட்கிறார்.
கேட்ட பிறகு அதே மேடையில உதயநிதி ஸ்டாலின் மைக் எடுத்து சனாதன தர்மத்தை பொறுத்தவரை இது டெங்கு போல கொசுவை போல ஒழித்து கட்ட வேண்டும். இதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேங்க. ஏன்னா நம்முடைய சொந்தங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, அஞ்சாவது வருஷம் நம்ம கொஞ்சம் ஞாபக மறதி வந்துடும், எனக்கு வந்துடும், உங்களுக்கு வந்துடும். நாலு வருஷம் மோசமான ஆட்சியா இருக்கும், அஞ்சாவது வருஷம் கொஞ்சம் ஞாபக மறதி வந்துடும். ஆனால் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள், அண்ணன் தசரதன் அவர்கள், அண்ணன் கிஷோர் அவர்கள் எல்லோருமே நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த மேடை போட்டு, ஏன்னா அடுத்த ஆண்டு நமக்கு வாய்ப்பு இல்லைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல தேர்தல் முடிந்திருக்கும். இதை ஞாபகப்படுத்துகின்றோம். இதெல்லாம் பேசினாங்க, இதையெல்லாம் பேசினாங்க. டி ஆர் பாலு போன்றவர்கள் எத்தனை கோவிலினுடைய சிலையை உடைச்சேன், எத்தனை கோயிலை உடைத்தேன் என்பதில் மார்த்தட்டி கொண்டார்கள். எனக்கு சமீபத்தில் பேப்பர்ல ஒரு செய்தி பார்த்தேங்க. பெரம்பலூர்ல கொளத்தூர் என்கின்ற பகுதியில சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில்ல ஒரு திமுக காரர் காலையில உண்டி எடுத்துட்டு உண்டியல் எடுத்துட்டு போயிட்டு இருக்கார். மக்கள்லாம் ஓடி போய் பிடிக்கிறாங்க, என்னையா கோயில் உண்டியலை தூக்கிட்டு போறேன். அவர் பேரு வந்து துரைவேந்தன். அவர் சொல்ல, இல்லைங்க உண்டி என்னோட தாங்க, என்னோட தாங்க உண்டியல் அப்படிங்கிறார். ஏங்க கோயில் இத்தனை நாளா அறநிலைத்துறை கோயில் நினைச்சு நாங்கெல்லாம் காசு போட்டுட்டு இருக்கோம், அது அறநிலைத்துறை கோயில் இல்லைங்க, என் கோயில் தான், நான் தான் உண்டியல் வச்சேன் அப்படின்னு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே எதற்காக அறநிலைத்துறை தணிக்கைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வது கிடையாது. அறநிலைத்துறைக்கு தணிக்கை கிடையாதுங்க, அவங்களே அவங்களை தணிக்கை பண்ணிக்குவாங்க. சிஏஜி நம்முடைய மத்திய அரசினுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தணிக்கை பண்ணுவாங்க. தமிழ்நாட்டினுடைய கோவில் மட்டும் அனுமதி கொடுக்கல. ஒரே ஒரு உதாரணம், நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் கொளத்தூர்ல அந்த கோயிலுக்கு வெளியே வச்ச உண்டியலே தனிப்பட்ட முறையில ஒரு திமுக காரங்க கோயிலுக்கு வெளியே உண்டியல் வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கின்றார். இது ஒன்னே ஒண்ணு மக்கள் பிடிச்சாங்கன்னு எத்தனை கோவில்ல நீங்கள் நானும் போய் காசு போடுறோம், அந்த உண்டியலை யார் உடைக்கிறாங்க, யார் அதை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது. எதற்காக இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றால், நாம் இதை உணர்ந்து கொள்ளணுங்க. ஒரு இந்து சொந்தங்களாக எல்லாம் இணைந்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அரசியல் மாற்றம் வந்தால் மட்டும்தான் இந்த மதத்திற்கும் மதத்தை வழிபடுபவர்களுக்கும் சரியான முறையில பாதுகாப்பு கிடைக்குங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடக்கூடாது என்பதற்காக எத்தனை கிடுக்குப்பிடி போட்டாங்கன்னு யோசிச்சு பாருங்க. பிள்ளையார் செய்யற இடத்துல பிரச்சனை, பிள்ளையார் செஞ்சா விற்கிற இடத்துல பிரச்சனை, பிள்ளையார் ஒருவேளை விற்கிற இடத்துல வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா வீட்டுல பிரச்சனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவ்வளவு பிரச்சனை நடந்த பொழுது உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் வலைதளத்துல ஒரு போட்டோ போடுறாரு, கையில பிள்ளையார பிடிச்சிட்டு இருக்காரு. அது திகாக்காரங்களாம் கேட்கறாங்க, எப்படி உதயநிதி ஸ்டாலின் பிள்ளையார கையில பிடிக்கலாம்? அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன கொடுத்தாருன்னா, இல்ல வீட்டுல ஒரு பொம்மை கொடுத்தாங்க, அதனால வாங்கி கையில வச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த போட்டோ தான் ட்விட்டர்ல வந்துச்சு. சோ அடிப்படையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பம் என்பது ஒரு மதத்திற்கு எதிராக தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய குடும்பம்.